ஹாய் வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சாலினி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்க போன நண்பர்களே, ஒரு ஆள் லைவ்ல வந்து அவங்க கேர்ளோ போயோ தெரியாது, அவங்க வந்து ஒரு டாஸ்க்கு சொல்லியிருந்தாங்க. என்ன டாஸ்க்குன்னா, நீங்கள் 100 ரூபாய்க்கு கொண்டு போய் கடையில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நான் அம்மா மாட்ட 500 காசு வாங்கி வச்சிருக்கிறேன். இப்போ 100 ரூபாய்க்கு போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட போகிறேன் நண்பர்களே. கடை திறந்துருந்தா சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம், கடை திறக்காட்டி நான் வந்துட்டு வீட்டை வந்துடும், வேறு ஏதாவது வாங்கிட்டு வீட்டை வந்துடும் நண்பர்களே. யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இப்போ நாங்கள் 500 காசோட போகிறோம், அவங்க சொன்ன டாஸ்க்கு செய்கிறதுக்காக. ஓகே, கடைக்கு போய்ட்டு தான் திருப்பி வீட்டை போகிறோம் நண்பர்களே. ஒருத்தரையும் காண நான் மட்டும் தான் போய் கொட்டுவோம் ரோட்டில். ஐயோ கொடுமை சரவணா. சின் சாமான்லாம் வாங்கிட்டு வீட்டடிக்கிட்ட வந்துட்டோம். நண்பர்களே. நம்ம இன்றைக்கி சாப்பாடு கடைக்கு போனோம். சாப்பாடு கடை பூட்டி. ஓகேவா? இங்கே சொன்ன மாதிரி 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு, ஆனால் சாப்பாடு கடை பூட்டி. போயிட்டு தீனி சாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டை போய் சாப்பிடுவோம் நண்பர்களே. நாம நடந்து தான் போனோம். ஓகேவா? 500 கொண்டு போனான், 100 ரூபா இல்லாமாட்டா, அதனால் 500 வாங்கிட்டு போனான். போயிட்டு 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம்னு தான் போனான். ஆனால் வாங்கிட்டு வந்து வீட்டை வந்து சாப்பிடலாமாட்டா. அங்கே போனால் கடை பூட்டி இருக்குது. ஒரு தம்பிகிட்ட கேட்டேன், கடை பூட்டி இருக்கு. ஏன்னா அவங்க வந்து சேஜி போகிறவங்க, அவங்க வந்து வேதம் கிறிஸ்டின். அப்போ அதனால் சேஜி போயிட்டாங்களாம். மற்ற நாள் திங்கள்லேருந்து வெள்ளி மட்டும் திறந்துருப்பாங்க, சனி ஞாயிறு பூட்டியிருப்பாங்க கடை. அதனால் நம்ம போயிட்டு தீனி சாமான் வாங்கிட்டு வந்துருக்குறோம். ஓகேவா? இன்றைக்கி போயிட்டு இது ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, அவங்க வந்து 100 ரூபாய்க்கு தான் டாஸ்க் சொல்லியிருந்தாங்க. நான் 100 ரூபாய்க்கு தான் சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம்னு போனேன். ஆனால் அங்கே கடையில் போயிட்டு 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம். ஆனால் அவங்க தீனி சாமான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றேன்னு சொன்னால் 500 ரூபா கொண்டு போய் 400 ரூபாய்க்கு முடிஞ்சுட்டா மிச்சம் 100 ரூபா தான் மீந்துருச்சு நண்பர்களே. இப்போ நான் என்னென்ன வாங்கினேன்னு காட்டுறேன். டிப்பு டிப்பு வாங்கினான். ஓகேவா? டிப்பு டிப்பு வாங்கினான். அடுத்தது வந்து ஒரு வட்டை முறுக்கு மாதிரி வாங்கினான். அடுத்தது வந்து 20 ரூபாய்க்கு கச்சான். ஓகே, கச்சான் வாங்கினான். அடுத்தது வந்து பிஸ்கெட் வாங்கினான், நல்லா க்ரீம் போட்ட பிஸ்கெட் வாங்கினான். இது வந்து ஒண்டை கொண்டு மாதிரி சூப்பர், அது வாங்கினான். இதில் 3 வாங்கினேன். இதில் இன்னொன்று இருக்குது, 3 வாங்கினேன் நண்பர்களே. இன்றைக்கி பாருங்க எப்படி போயிட்டு 100 ரூபாய்க்கு ஆவு வைக்க போகிறோன்ட்டு அம்மாட்ட 500 ரூபா காசு வாங்கிட்டு போயிட்டு 500 ரூபாய்க்கு ஆவு வச்சுட்டேன். பார்த்துக்கிட்டு நிற்கிறா. இப்போ காசு மிச்சம் காசு கொடுக்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? 100 ரூபாய் எடுத்து போட்டு மிச்சம் காசு கொண்டு தரேன்னு சொன்னான். ஆனால் கடை பூட்டி இருந்தால் மிச்சம் 400 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துருப்பேன். ஆனால் கடை பூட்டாப்படியாக கடைக்கு போகணும், எல்லாம் சாமான் விலை தானே செல்லங்கால. அதனால் கடைக்கு போனபடியாக எல்லாத்தையும் அள்ளி கட்டிட்டு வந்துட்டேன் நண்பர்களே. எல்லாத்தையும் ஒரு பூடி பிடிக்க போகிறேன். பார்க்க சாப்பிடலாம். முதல்ல கச்சான் சாப்பிடுவோம், டேஸ்ட்டை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
செம்ம சேர்த்து.
என்னடா அது? போய்.
நண்பர்களே, இது வந்து 20 ரூபா. ஓகேவா? பொண்டகோன் வந்து 180 ரூபா. இது வந்து 20 ரூபா. பொண்டகோன் மாதிரி 20 ரூபா நண்பர்களே. டிப்பி டிப்பிலாம் வந்து 80 ரூபா. இந்த டிப்பி டிப்பி வந்து 80 ரூபா. உங்கள் ஊரில் என்ன விளையாண்டு தெரியாது டிப்பி டிப்பி. இந்த கச்சா வந்து 20 ரூபா சரியா? 20 ரூபா. இது வந்து 50 ரூபா. 50 ரூபா ஓகேவா? 50 ரூபா. இவ்வளோ தான் இருக்கும். இதில் டேஸ்ட்டை பார்ப்போம் தெரியும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கு மேம். உண்மையே செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. பொண்டை மாதிரி டேஸ்ட்டாக இருக்கு. வேணுமா? ஒரு ஆளுக்கு வெறுப்பேற்று சாப்பிட்றோம். பெரிய சீன். அப்படி போன அம்மா என்ன டேஸ்டா, வாயில வச்ச போதே அமிர்தம். தம்பியோட கதைக்கு சண்டை. கடைக்கு போக சொன்னா போக மாட்டேன். நான் போய் வாங்கிட்டு வந்து போட்டு இறுகிட்டு இருக்கேன். நண்பர்கள், இலங்கையில சாப்பாடு வந்து டேஸ்டாக தான் இருக்கும். லிப்பி லிப்பி டேஸ்டாக இருக்கும் நண்பர்களே, டேஸ்டாக இருக்கும். ஏன் நல்லா டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த என்ன டாஸ்க் ஓகேவா? நான் 100 ரூபா எங்களோட ஊரில் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கலாம் தான் போனேன். கடை போட்டு இருந்துச்சா. அதுக்கெல்லாம் இந்த வீடியோஸ்க்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. என்ன டாஸ்க் பண்ணலாம்னு சொல்லுங்க, செய்யலாம். வா, காசு இருக்க நேரம் டாஸ்க்கு பண்ணலாம். ஓகே, நண்பர்களே எல்லாம் சாப்பிட்டாச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் நண்பர்களே. 100 ரூபாய்க்கு போயிட்டு சத்தான சாப்பாடு வாங்கி சாப்பிடல, போயிட்டு தினுசா வாங்கி சாப்பிட்ருக்கேன். அதில் என்ன சத்து இருக்குது? எப்போவுமே சத்தான சாப்பாடு, நாங்கள் எடுத்துக்கிற உணவு தான் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நான் சத்தான சாப்பாடு வாங்கி நாங்கள் பரோட்டா வாங்கி சாப்பிட்லான்னு தான் போனேன் கடைக்கு. ஆனால் பரோட்டா கடை பூட்டி கிடந்தது. அதனால் இதை வாங்கிட்டு வந்தேன் நான். சாப்பிட இப்போதைக்கு சாப்பிட்ட பசி அடங்கிட்டது. இன்னும் கொஞ்சம் இதில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் திரும்ப பசிக்கு நண்பர்களே. இதுதான் என்னுடைய வேலை. அடிக்கடி சாப்பிட்டு கூட உங்களுக்கு தெரியும் தானே, லைவ்ல எல்லாம் உட்காந்து பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு ஒன்று. இப்போ நண்பர்களே என்னோட 100 ரூபா தான் வசதி இருந்தது. அதனால தான் நான் 100 ரூபாய்க்கு போய் சாப்பிட்டு வீடியோ போடலாம்னு பார்த்தேன். நீங்கள் சில பேர் கேட்டிருந்தீங்க பிரியாணி சாப்பிட்டு வீடியோஸ் போடுங்க, டாஸ்க்கு பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக காசு இல்லாத பட்சத்தில் நான் போடலை. கண்டிப்பாக நான் உங்களுக்காக நான் வீடியோஸ் போடுவேன் கண்டிப்பாக. அதுவும் தனியாக போகணும், அது வேறு ஒரு பக்கம் இருக்குது. அதனால தான் நான் போகாமல் இருக்கிறேன். தனியாகவும் போகணும், அதான் பயம். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற டாஸ்க்கில் நான் கண்டிப்பாக பண்ணுவேன், நீங்கள் யோசிக்க வேணாம். ஓகே சரி நண்பர்களே, நீங்கள் சொன்ன டாஸ்க்கு முடிஞ்சது, நானும் சாப்பிட முடிஞ்சது. மிச்ச சாப்பாடு எடுக்க போய் சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ முழுசா பார்த்து சப்போர்ட் பண்ண நண்பர்களே. யாராவது என்ன டாஸ்க்கு பண்ணணும் இந்த வீடியோஸ்க்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சொன்ன டாஸ்க்காக தான் நான் 100 காசோட போனான், 500 காசோட போனான். 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு மிச்ச காசை கொண்டு வர மாட்டேன். ஆனால் கடை பூட்டி இருந்தது. அப்படியே நான் வந்துட்டு பசி திண்டு போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன் நண்பர்களே. இந்த வீடியோஸ்க்குள்ள கமெண்ட் பண்ணுங்க என்ன டாஸ்க் பண்ணலாம்ட்டு. இந்த இன்னொரு வீடியோ நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை அது வரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய்.